Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போது சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். டைலரிங் தொழில் தெரிஞ்ச எல்லாருமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ப்ராப்ளத்தை சரி பண்ணணும் அப்படின்னு ஒரு டார்கெட்டில் தான் அந்த டைலரிங் தொழிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அதை நம்ம வந்து சரியான முறையில் அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்றத கேட்டோன்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை என்ன மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அதுலேருந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப்பை கொண்டு போக முடியும் அப்படின்றத அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஒரு பிளான் பண்ணிக்கணும். எதாக இருந்தாலும் ஒரு பிளான் பண்ணணும். நம்ம ஒரு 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 பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது அதை நம்ம கேட்ட உடனே நமக்கு கிடைக்குதுமான்னு கேட்டால் நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து அதை ரொம்ப போராடி தான் அதை வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இருப்பாங்க, இன்றைக்கி வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அதை வாங்கிடுவாங்க. ஆனால் நம்மளாம் அப்படி கிடையாது. நம்ம வந்து அதை போராடி தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது அதுக்கு ஒரு டார்கெட் வச்சுக்கணும். அந்த டார்கெட்டில் நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்க ஒருத்தர் வருமானம் நமக்கு வீட்டுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாகும், அப்போ நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்மளால் லைஃப்பில் வந்து சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டோன்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், டைலரிங் தொழிலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, அப்போ நம்ம வந்து நம்ம நினச்ச மணி வந்து நம்மளால் ஏர்ன் பண்ண முடியல, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னன்னாலாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதிலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய டைலரிங் ஃபீலை வந்து நீங்கள் இன்னும் வந்து மேலே மேலே க்ரோத் பண்ணி போயிட்டே இருக்கலாம். என்னென்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னு டார்கெட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே, அதாவது மந்த்து ஃபஸ்ட் டேவிலேருந்து நீங்கள் ஒரு நோட் போட்டுக்கோங்க. அந்த நோட் போட்டு ஃபஸ்ட்டே நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த ப்ளவுஸு எவ்வளோ ரேட்டுக்கு நீங்கள் தைச்சிருக்கிறீங்க அப்படின்றதுமே நோட் பண்ணிக்கோங்க. அது முதல்ல நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் அதுமாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அதே போல் ஒரு நாளைக்கு என்னால் 2 ப்ளவுஸ் தான் சிஸ்டர் என்னால் வந்து ஸ்டிச் பண்ண முடியுது, என்னால் வந்து ஒரு நினைக்கிறேன் நான் ஒரு 6-7 ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணணும், இல்லை 5 ப்ளவுஸாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், என்னால் வந்து முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய ப்ராப்ளத்தையோ நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வர பிரச்சனையோ யோசிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். அதே போல் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 4 லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒரு சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலே போதும். ஒரு நாளைக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் 1000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். அப்புறம் அதில் வந்து லேஸ் வைக்கிறது, ஓவர்லாக் இருக்குது, அப்புறம் டிசைன் சொன்னாங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது, இது மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் பேசிக்காக நான் சொல்கிறேன், நம்ம பேசிக்காக ஒரு நாலு லைனிங் ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மணி வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும், கண்டிப்பாக முடியும். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களால் இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 1000 ரூபான்னு கணக்கு பண்ணி பாருங்கள். இது மாதம் 30 நாளைக்கு 30,000 உங்களால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். உங்களால் முடியாது ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த உலகத்திலே வந்து பெண்கள் அச்சீவ் பண்ணிட்டு வரோம் அப்படின்றது நமக்கு எல்லாமே தெரியும். அப்போ நம்ம அதை வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு படி எடுத்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுவீங்க. அதை நினச்சி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நான் நினச்சிருந்தா என்னால் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த டைலரிங் ஃபீல்டில் சக்ஸஸாக கொண்டு வந்திருக்க முடியுமான்னு கேட்டால், நான் ஒரு என்னால் முடியாது அப்படின்னு டிமோட்டிவேஷன்லாம் நான் இருந்திருந்தால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. என்னால் முடியும் அப்படின்னு நினச்சி தான் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையே இல்லை. கடை வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா அப்படின்றது ஒரு நம்பிக்கையே இல்லாமல் தான் நான் கடை வச்சேன் ஃபஸ்ட் டைம். அப்போ கடை வைக்கும்போது எனக்கு 6 மாதத்துக்கு எனக்கு வேலையே இல்லை. அந்த 6 மாதத்துக்கு நான் ஓன், அதாவது நானாக வாடகை கொடுத்துட்டு இருந்தேன். என்னுடைய துணியை ஏற்கனவே வீட்டில் வச்சுருந்த பெண்டிங் துணியை தச்சுக்கிட்டே இருந்தேன். என்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் நான் விடவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் என்னால் வந்து கண்டினியூஸாக எனக்கு வந்து ஆர்டர் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிது. அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தக்க வச்சுக்கிட்டேன். அன்னைக்கு நான் தன்னம்பிக்கையோடு வச்சுட்டோம் கடையை, அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் போராடி தான் ஆகணும் அப்படின்னு நான் தன்னம்பிக்கையோடு இருந்ததுனால மட்டும்தான் என்னால் இன்றைக்கி வந்து இந்த லைஃப்பில் வந்து என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடிஞ்சது. கண்டிப்பாக நீங்களுமே ஒரு கோல் வச்சுக்கோங்க. இந்த கோல்லேருந்து நம்ம வந்து இவ்வளோ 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 வந்து நம்ம வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக முடியும். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். நம்மகிட்ட துணி தைக்கிறவங்களே சொல்கிறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன், ஆனால் நான் டைலரிங்லாம் பழகி தான் வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து துணி தைச்சி தான் நான் சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. எனக்கு வந்து நான் அந்த அளவுக்கு நான் வேலைக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றாங்க. அதையுமே நான் கேட்க தான் செய்கிறேன். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்ல முடியுது. அதை ஏற்றுக்கிறவங்க பக்குவம் இருக்கிறவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்க பக்குவம் இல்லாதவங்க வந்து இவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்னுடைய ஏம் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி உங்களுக்கு ஃபினான்ஷியலாக எல்லாமே சப்போர்ட்ஃபுல்லாக நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறாங்க, உங்கள்கிட்ட பேக்ரவுண்டு இருக்கலாம், இன்றைக்கி இருக்குது அப்படின்னாலுமே உங்களுடைய சேவிங்க்கு நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் சம்பாதிச்சு அது உங்களுடைய சேவிங் நீங்கள் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒன்றும் வீணாக போக போகிறது கிடையாதே. நம்ம பிள்ளையோ இல்லை நம்ம தலைமுறையில் இருக்கிறவங்களோ அவங்க தான் வந்து அதை யூஸ் பண்ண போகிறாங்களோ இல்லை நீங்களே யூஸ் பண்ண போகிறீங்களோ. நமக்கு வந்து இன்றைக்கி ஹெல்த் இஷ்யூஸ் இன்றைக்கி இப்படி இருக்கிற மாதிரி நமக்கு கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துரும்னு கண்டிப்பாக நம்மளால் சேலஞ்ச் வந்து பண்ணவே முடியாது. இன்றைக்கி இப்படி இருப்போம், நாளைக்கு நமக்கு திடீர்னு ஏதாவது ஒன்று ஆகலாம். அதனால் நம்ம வந்து கேரண்டியாக நம்மளால் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த நீங்கள் மணியை சேவ் பண்ணுறது மூலயமா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு முறையில் ஏதோ ஒரு வகையில் கூட சேவிங் பண்ணலாம். அப்புறம் வந்து நீங்கள் ஜுவல்ஸ் கூட வாங்கி வைக்கலாம். இன்றைக்கி வந்து ஜுவல்ஸ் விற்கிற விலைவாசியில் நம்மளால் கிட்ட போக முடியுமான்னு கண்டிப்பாக தெரியல. ஏன்னா அவ்வளோ விலை விற்கிது. இன்றைக்கி ஒரு பவுன் வந்து 1 லட்சத்தி சில்லற வந்துடுச்சு. அப்போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிள்ளைங்களுக்கோசம் எதிர்காலத்துக்கோசம் நம்ம யோசிச்சு ஒன்று ஒன்று பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லா கிளியர் கட்டாக இதுலேருந்தே புரிய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிளானுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து நீங்களுமே வந்து ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக நீங்களுமே வந்து தன்னம்பிக்கையோடு வாழ முடியும் அப்படின்றத நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் வந்து அந்த அளவுக்கு இன்றைக்கி என்னுடைய குடும்பத்தை வந்து எடுத்து நடத்துறதுக்கு இன்றைக்கி என்னுடைய டைலரிங் தொழில் வந்து எனக்கு உறுதுணையாகவும் எனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து எனக்கு தோள் கொடுத்து உனக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய தொழில் வந்து எனக்கு தோள் கொடுக்குது அப்படின்னும்போது அதுக்கு நான் அவ்வளோ தலை வணங்குறேன். நான் அவ்வளோ எப்படின்னா என்னுடைய டைலரிங் தொழில் தான் எனக்கு எல்லாமே. அப்படி நான் வந்து அதில் என்னுடைய உயிர், என்னுடைய உலகம் எல்லாமே எனக்கு என்னுடைய மிஷின் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா நான் தூங்குற டைமை பொறுத்து மீதி டைம் எல்லாமே வந்து நான் மிஷினில் மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய பிரச்சனைக்கு, என்னுடைய கஷ்டத்துக்கும், என்னுடைய அழுகைக்கு யாருமே எனக்கு தோள் கொடுக்கல. அந்த டைமில் என் மிஷின் மட்டும்தான் எனக்கு தோள் கொடுத்தது. நான் உட்காந்து உழைப்ப போட்டால் அவங்க எனக்கு சம்பாரித்து கொடுத்தாங்க. இப்படி தான் என்னுடைய பிரச்சனையை ஒன்று ஒன்றுத்தையும் நான் சரி பண்ணிக்கிட்டு வர்றதுக்கு நான் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து அதில் முதலீடுலாம் ஒன்றும் அதிகமாக போட போகிறது கிடையாது. ஒரு தையல் மிஷின், ஒரு கத்திரிக்கோல் இருந்துட்டாலே போதும். உங்களுடைய ஓன் உழைப்பு நமக்கு நம்ம ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டாலே போதும். அதை வச்சுக்கிட்டே நீங்கள் அதுலேருந்து தைக்க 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 உங்களுக்கு வந்து சாதா ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண தெரியும், எனக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னாலுமே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்க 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 உங்களுக்கே வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது வந்து உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க, பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு படியாக நீங்கள் ஏற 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 உங்களுக்கு அந்த டிசைன் ப்ளவுஸும் ரொம்ப ஈஸியாகிடும். ஒரு வாட்டி ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஒரு டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதை நீங்கள் தச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்த டிசைன் ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா இன்னும் ஈஸியாக வந்து உங்களுக்கு முடிக்க முடியும்னு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அதே போல் இன்னொரு இதில் டெக்னிக்கும் இருக்குது. என்னன்னா, ஒரு டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு இது எல்லாமே முடித்து வச்சிடணும். ஃப்ரண்ட்டு வந்து பட்டியிலேருந்து ஜாயின் பண்ணி எல்லா அளவோடு எல்லாமே பர்ஃபெக்டாக முடித்து எடுத்து வச்சுட்டு தான் பேக்கு டிசைன் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, பேக் டிசைன் முடிஞ்சுது, அதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகுது, ஒரு 2 ஹவர் ஆகுது அப்படின்னா பேக்கு முடிஞ்ச உடனே அப்படியே நம்ம எல்லாத்தையும் இது ஜாயின் பண்ணி ப்ளவுஸாகவே ஆக்கிடலாம். அதுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் இருந்துட்டாலே போதும். அதனால் வந்து நீங்கள் எடுத்த உடனே பேக் நெக்கை எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் போகிற டைம்லேயே நமக்கு சோம்பேறித்தனம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் வந்து இருக்கும். உங்களாலேயும் சீக்கிரமாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி. பாய்.